வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது இந்த வருடம் எப்படி இருக்கிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதாவது குரோதி ஆண்டு எப்படி இருக்கிறது, தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்த வருடத்தில் மேஷ ராசிக்காரர்கள் எப்படி இருப்பார்கள் என்று தெரிந்து கொள்ளலாம். புரட்சிகரமான தொலைநோக்கு திட்டங்களை தீட்டுவதில் வல்லவர்களாகவே இருப்பார்கள். பூர்வ புண்ணியத்தில் சூரியன் உங்களுக்கு ராசியிலேயே உச்சமடைந்திருக்கும் நேரமாக இருப்பதால் இந்த புத்தாண்டு பிறப்பதால் தடைப்பட்டு வந்த அரசாங்க விஷயங்கள் நல்ல விஷயத்தில் முடியக்கூடியதாக இருக்கிறது. புது வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பிள்ளைகளின் நடவடிக்கைகளில் பொறுப்பு கூடும். பூர்வீக சொத்துகள் சில மாற்றம் செய்யக்கூடியதாக இருக்கும். அயல்நாடு செல்ல விசா கிடைக்கும். நட்பு வட்டாரம் விரிவடையும். உங்கள் சுகஸ்தானாதிபதி சந்திரன் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் இந்த தமிழ் புத்தாண்டு பிறப்பதால் புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். வார கணக்கை தள்ளி போடும் காரியங்கள் எல்லாம் விரைந்து முடியக்கூடியதாகவே இருக்கும். மனோபலம் அதிகரிக்கும். தனிச்சையாக சில முடிவுகள் எடுப்பீர்கள். இளைய சகோதரர்கள் வழியில் உதவிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வழக்கில் நல்ல தீர்ப்புகள் வரக்கூடியதாக இருக்கும். இந்த வருடம் முழுக்க கேது பகவான் உங்கள் ராசியில் ஆறாம் வீட்டில் நிற்பதால் ஆரோக்கியம் மேம்படும். மனதில் ஒருவித தெம்பும் தைரியமும் இருக்கும். ராகு உங்களுக்கு பனிரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் தீராத கடன்களுக்கு தீர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போக வேண்டியதாக இருக்கும். வட்டிக்கு வாங்கிய கடனை பைசல் செய்யக்கூடியதாக இருக்கும். வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக தேடி வரும். முப்பது நான்கு இரண்டாயிரத்தி நான்கு வரை உங்கள் ராசியில் குருநாதர் அமைந்திருப்பதால், குரு அமர்ந்து ஜென்ம குருவாக தொடர்வதால் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். வாய்வு தொந்தரவால் நெஞ்சுவலி வருவதற்கும் வாய்ப்புகள் இரு வாய்ப்புகள் இருக்கின்றன. ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் வருடம் முடியும் வரை உங்கள் ராசிக்கு குரு இரண்டாம் வீட்டில் சென்று அமர்வதால் எதிர்பார்ப்பு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த தொகைகள் கைக்கு வரக்கூடும். தடைப்பட்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் அடுத்தடுத்து நடந்தேறும். ஷேர் மார்க்கெட்டில் உங்களுக்கு ஷேர் மூலம் பணம் வந்து கொண்டே இருக்கும். பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். வழக்கால் இருந்த நெருக்கடிகள் எல்லாம் நீங்கும். குழந்தை பாக்கியம் உண்டு. வீண் பழியில் இருந்து விடுபடுவீர்கள். சொத்து சேர்க்கைகள் உண்டு. பொது காரியங்களில் முன்னின்று நடத்தக்கூடியவர்களாக இருப்பீர்கள்.
கடன் பிரச்சனை கட்டுக்குள் வரும். மூத்த சகோதரர் வகையில் உதவிகள் உண்டு. இந்த குரோதி வருடம் முழுவதும் உங்கள் ராசிக்கு சனி பகவான் லாப வீட்டில் தொடர்வதால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும். மேலும் ஆர்வம் பிறக்கும், வருமானம் உயரும், சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். பெரிய பதவியில் இருப்பவர்களுக்கு நட்பு கிடைக்கும். மனைவியை மதிப்பீர்கள், மனைவிக்கு மரியாதையும் கூடும். இயக்கங்கள் சங்கங்கள் மூலம் கௌரவப்படுத்தி உங்களுக்கு பதவியும் தரக்கூடியதாக இருக்கும். வழக்கில் சாதகமான தீர்ப்புகள் வந்து சேரும். சிலர் புது முதலீடுகள் செய்து சொந்த தொழில் தொடங்கக்கூடியதாக இருப்பார்கள். யாருக்கும் கடன் தர வேண்டாம். உத்தியோகத்தில் பணிகளை உயர்ந்து முடிக்கக்கூடியதாக இருப்பீர்கள். இந்த குரோதி வருடம் நீங்கள் கையில் எடுத்த காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றி பெறக்கூடியதாகவே இருக்கிறது. இந்த குரோதி வருடம் உங்களுக்கு நன்மையாகவே இருக்கும். அடுத்து ரிஷப ராசிக்காரர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்னு பார்க்கலாம். எண்ணுவதை எழுத்தாக படைப்பாற்றல் கொண்ட ரிஷப ராசிக்காரர்கள் உழைப்பை தவிர வேற எதையும் நம்பாதவர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். ராசிக்கு இரண்டாம் வீட்டில் இந்த குரோதி ஆண்டு பிறப்பதால் சின்ன சின்ன ஆசைகள் கூட நிறைவே நிறைவேறக்கூடியதாக இருக்கும். சோர்ந்து முடங்கி இருந்த விஷயங்கள் அனைத்தும் உள் மனதில் தன்னம்பிக்கை பிறந்து அதை முடிக்கக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். பிரபலங்களின் அறிமுகங்கள் கிடைக்கும். புது வேலை கிடைக்கும். ஆடி ஆவணி மாதத்தில் இழுபறியாக இருந்த அரசு காரியம் முடிவுக்கு வரும். வெளிநாடு வெளி மாநிலங்கள் செல்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக வரும். முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை குரு ராசிக்கு பன்னெண்டில் நிற்பதால் இந்த வேலைகள் முடிப்பதற்கு அலைச்சல் அதிகமாகும். எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியாதபடி செலவுகள் வரக்கூடியதாகவே இருக்கும். ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் உங்களுடைய ராசியிலேயே குரு அமர்ந்து ஜென்ம குருவாக வருவதால் உடல் நலம் பாதிப்புகள் வருவதாக இருக்கும். அதனால் மருத்துவரை பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. கணவன் மனைவிக்குள் பணிப்போர் அதிகரிக்கும். ஒரே நாளில் முக்கியமான நான்கைந்து வேலைகள் காரியங்களை செய்ய வேண்டி வரும். முக்கிய பத்திரங்களில் கையெழுத்து போடும் பொழுது ஆலோசனை செய்து போடுவது நல்லது. இந்த ஆண்டு முழுக்க சனி பகவான் பத்தாம் வீட்டிலேயே தொடர்வதால் உங்களுடைய கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் கிடைக்கும். உங்களுடைய நிர்வாகத்திறன், ஆளுமை திறன் அதிகரிக்கும். எல்லா விஷயத்திலும் வெற்றி பெறக்கூடியவர்களாக இருப்பீர்கள். சிலருக்கு சொந்த தொழில் தொடங்குவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வருடம் முழுவதும் ராகு லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் திடீர் ராஜயோகம் உண்டாகும். கருணாக பாம்பாகிய ராகு லாபத்தில் லாப வீட்டில் நிற்பதால் வீடு சொத்து வாங்குவது அமையக்கூடியதாக இருக்கும். மூத்த சகோதரர் வழியில் உதவிகள் கிடைக்கும். இந்த வருடம் சொந்த வீடு நிச்சயமாக அமையக்கூடியதாகவே இருக்கிறது. கேது ஐந்தில் நிற்பதால் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் வருமோ என்றெல்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். மே ஒன்றாம் தேதிக்கு மேல் குரு பகவான் பார்வை கேது மீது விழுவதால் பிள்ளைகளுக்கு நல்ல இடத்தில் வரன்கள் அமையும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் உண்டாகும். மற்றவர்களை நம்பி தொழிலில் இறங்க வேண்டாம். கார்த்திகை தை மாதத்திற்கு சற்று வரவு உயரும். முடிந்தவரை கூட்டு தொழிலில் தவிர்ப்பது நல்லதாக இருக்கும். இந்த ஆண்டு முழுக்க சனி பகவான் பத்தாம் வீட்டில் தொடர்வதால் உத்தியோகத்தில் கூடுதல் நேரம் ஒதுக்கி வேலை பார்க்க வேண்டி வரும். அதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்ள மாட்டார்கள். உங்கள் உழைப்பிற்கு வேறு சிலர் உரிமை கொண்டாடக்கூடியவர்களாக இருப்பார்கள். சித்திரை ஆடி மாசி மாதத்திற்கு சம்பள உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த தமிழ் புத்தாண்டு இடம் மாற்றத்தையும் வேலை சுமையையும் தந்து உங்களை அலக்கழித்து வந்தாலும் உங்களுடைய உங்களுடன் பழகுபவர்களின் உண்மை சுயரூபத்தை உணர்வதற்காக இந்த வருடம் அமைந்திருக்கிறது. அடுத்து மிதுன ராசி நண்பர்களே, எல்லோருக்கும் எல்லாம் பெற வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்ட நீங்கள் எப்பொழுதும் நீதிக்கு நீதி கிடைக்கும் வரை ஓய மாட்டீர்கள். சூரியன் மற்றும் புதன் சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் சாதகமாக இருக்கும் நேரத்தில் இந்த குரோதி வருடம் பிறப்பதால் உங்களுக்கு ஆளுமை திறன், நிர்வாகத்திறன் அதிகரிக்கும். பிரபலங்கள் மற்றும் உயர் பதவிகளில் இருப்பவர்களின் நட்பு கண்டிப்பாக கிடைக்கும். கடினமான காரியங்களையும் எளிதாக நீங்கள் முடிக்கக்கூடிய வருடமாக இது திகழ்கிறது. பணப்புழக்கம் உங்களுக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடி மகளுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல குடும்பத்திலிருந்து வரன் அமையும். மகனுக்கு அதிக சம்பளத்தில் புதிய வேலைகள் கிடைக்கும். புதிய வீடு கட்ட முடிவெடுப்பீர்கள். கௌரவ பதவி, புது பொறுப்புகள் உங்களுக்கு தேடி வரும். அரசால் அனுகூலம் உண்டு. உங்கள் ராசியிலேயே இந்த குரோதி வருடம் பிறப்பதால் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். அவ்வப்போது வீண் டென்ஷன், தலை சுற்றல், மன அமைதி இல்லாமல் முன்கோபம் வந்து நீங்கிவிடும். சர்க்கரை கொழுப்பு அளவு பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். குரு பகவான் முப்பது நான்கு இரண்டாயிரத்தி நான்கு வரை உங்கள் ராசிக்கு லாப வீட்டில் அமர்ந்திருப்பதால் உங்களின் இலக்கை நோக்கி முன்னேறக்கூடியவர்களாக இருப்பீர்கள். அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகளால் வீடு களை கட்டும். இளைய சகோதரர்கள் வழியில் அனுகூலம் உண்டு. அரசாங்க விஷயம் சாதகமாகவே உங்களுக்கு முடியும். ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் வருடம் முழுவதும் வரும் குரு உங்கள் ராசியில் பன்னெண்டில் மறைவதால் வீண் விரயம், ஏமாற்றம், துக்கமின்மை, செலவு வந்து போகக்கூடியதாக இருக்கும். ஓய்வெடுக்க முடியாமல் வேலை சுமையில் இருந்து கொண்டே இருக்க வேண்டி வரும். திடீர் பயணங்கள் அதிகரிக்கும். இந்த ஆண்டு முழுக்க ராகு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் ராகு பகவான் பத்தில் அமர்ந்திருப்பதால் கடினமான காரங் கடினமான காரியங்களையும் சர்வசாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய நிர்வாகத்திறன் அதிகரிக்கும். தொழில் அதிபர்கள், ஆன்மீக பெரியோர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். சிலர் சொந்தமான தொழில் செய்யக்கூடியதாகவும் இருக்கிறது. சொந்த தொழில் தொடங்கும் நேரமாகவும் இருக்கிறது. சிலர் செய்து கொண்டிருக்கும் தொழிலில் வேறு சில வியாபாரமும் தொடங்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. கேது நான்காம் வீட்டில் நிற்பதால் தன்னம்பிக்கை குறைந்தாலும் ஜெயித்து காட்டுவீர்கள். தாய் வழி சொத்துக்களில் சிக்கல்கள் வரக்கூடும். வீடு வாங்குவது கட்டுவதில் கொஞ்சம் இழுபறியாக இருக்கக்கூடும். எந்த சொத்து வாங்கினாலும் தாய் பத்திரத்தை சரியாக பார்த்து கையெழுத்திடுவது நல்லது. வீடு மாற்ற வேண்டிய சூழல் உருவாகும். சிலருக்கு இருக்கும் ஊரிலிருந்து வேறு மாநிலத்திலிருந்து வேற ஊர் மாநிலம் செல்ல வேண்டிய அமைப்பும் உண்டாகும். இந்த ஆண்டு முழுக்க சனி பகவான் ராசியில் ஒன்பதில் நிற்பதால் மற்றவர்களால் செய்ய முடியாத செயற்கரிய காரியங்களையும் செய்து முடித்து காட்டுவீர்கள். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். சுக நிகழ்ச்சிகள், பொது விழாக்கள் முதல் மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். புது வீடு வாங்கும் யோகமும் உண்டு. வியாபாரத்தில் சூடு பிடிக்கக்கூடியதாக இருக்கும். வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். முதலீடு செய்து புதிய வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருப்பீர்கள். இரட்டிப்பு லாபம் பெறக்கூடியவர்களாகவும் இருப்பீர்கள். பங்குதாரர்களுக்கு அறிவுபூர்வமாக சிந்திப்பதுடன் சந்தை நிலவரத்தையும் அறிந்து சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். மே மாதம் முதல் குரு சாதகமாக இல்லாததால் உத்தியோகத்தில் மேலதிகாரிகளை ஒதுக்கப்பட விடுவோமோ என்கின்ற சந்தேகம் உங்களுக்குள் வந்து கொண்டு இருக்கும். சக ஊழியர்களிடம் ஒரு சில இரட்டை வேஷம் போடுவதை நீங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். புரட்டாசி, கார்த்திகை, பங்குனி மாதங்களில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கண்டிப்பாக நிறைவேறும். இந்த தமிழ் புத்தாண்டு உங்களை கடினமாக உழைக்க வைத்து தன்னம்பிக்கையால் தலை நிமிர செய்யக்கூடியதாக இருக்கும். இன்று நாம் இந்த பதிவில் மேஷம், ரிஷபம், மிதுனம் ராசிக்காரர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.